விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த நங்கிலிகொண்டான் கிராமத்தை சேர்ந்த இளம்பெண் தான் சந்திரலேகா, வயது 20. இவங்க +2 முடிச்சிருக்காங்க. கடந்த 4 வருடங்களுக்கு முன்பு திருக்கோவிலில் உள்ள அவருடைய தாய் மாமாவுடன் இவனுக்கு திருமணம் நடந்திருக்கு. ஆனால் திருமணம் நடந்த நிலையில தாய்மாவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடால் திருமணமான சில நாட்களிலேயே தாய்மாமனை பிரிந்து தன்னுடைய தாய் வீட்டில் வந்து வசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் சந்திரலேகாவுக்கு பெருமுகை கிராமத்தை சேர்ந்த ரவிச்சந்திரனுடைய மகனான வெங்கடேசன், வயது 30 என்பதுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. நாளடைவில் இந்த பழக்கமானது காதலாகவும் மாறியிருக்கு. அப்போது வெங்கடேசன் அந்த பெண்ணிடம் ஆசை வார்த்தைகளை கூறி நாட்டார்மங்கலம் அருகே இருக்கக்கூடிய முட்புதருக்கு அழைத்துச் சென்று அந்த பெண்ணுடன் உல்லாசமாகவும் இருந்திருக்காரு. பின்னர் வெங்கடேசன் பலமுறை அந்த பெண்ணுக்கு வாட்ஸ்அப் மூலமாக வீடியோ கால் செய்து அவரை நிர்வாணமாக இருக்கும்படி வற்புறுத்தி அதனை தன்னுடைய செல்போனிலும் பதிவு செய்து வச்சிருக்காரு. இந்த நிலையில தான் சந்திரலேகா வெங்கடேசனை தன்னை திருமணம் செய்து கொள்ளு அப்படின்னு சொல்லி வற்புறுத்தியிருக்காங்க. இதனால கடந்த டிசம்பர் மாதம் இருவருமே வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்து டிசம்பர் 31ஆம் தேதி சந்திரலேகாவை மட்டும் சென்னைக்கு முதலில் அனுப்பிய பின்பு தானும் சென்னைக்கு வருவதாக கூறி சந்திரலேகாவை மட்டும் வெங்கடேசன் சென்னைக்கு அனுப்பியதாக கூறப்படுகிறது. வெங்கடேசன் சென்னைக்கு செல்லாமல் பெரும்புகை கிராமத்திலேயே இருந்து வந்துள்ளார். சந்திரலேகா தனது தோழியுடன் சென்னையில் தங்கியிருந்த நிலையில் மகள் வீட்டில் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த பெற்றோர் மற்றும் உறவினர்கள் பல்வேறு இடங்களில் தேடியும் கிடைக்காததால் அவரது பக்கத்து வீட்டு பெண்ணிடம் அடிக்கடி சந்திரலேகா வாங்கி பேசிய அந்த செல்போனை உறவினர்கள் சோதனை செய்ததில் பெரும்புகை கிராமத்தை சேர்ந்த வெங்கடேசன் என்பவருடன் அவர் பேசி வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து சந்திரலேகாவின் சகோதரர்களான பெரும்புகை கிராமத்தில் இருந்த வெங்கடேசனின் செல்போனை வாங்கி பரிசோதனை செய்ததில் அவர் பல பெண்களுடன் நிர்வாணமான ஆபாச வீடியோ காலில் பேசி அதனை தன்னுடைய மொபைல் போனில் பதிவு செய்து வைத்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். இதையடுத்து சென்னைக்கு வெங்கடேசனை நம்பிச் சென்ற சந்திரலேகாவையும் உறவினர்கள் சென்னையிலிருந்து வீட்டுக்கு அழைத்து வந்து வெங்கடேசன் தவறான நபர் என கூறி அந்த ஆதாரங்களையும் அந்த பெண்ணிடம் காட்டிய போதுதான் அவர் அதிர்ச்சியுற்றார். ஏனென்றால் ஏற்கனவே அவர் பலமுறை சந்திரலேகாவை கட்டாயப்படுத்தி அவருடன் வாட்ஸ்அப் காலில் பேசும்போது அதையும் அவர் ஆபாசமாக வீடியோ எடுத்து வைத்ததை பார்த்து அவர் அதிர்ந்து போயுள்ளார். இதையடுத்து சந்திரலேகா தனது சகோதரருடன் சேர்ந்து செஞ்சி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வெங்கடேசன் மற்றும் அவரது சகோதரரான புருஷோத்தமன், அவருடைய மாமாவான பூபாலன், அவருடைய அக்காவான புஷ்பா ஆகியோர் மீது செஞ்சி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் வெங்கடேசனுக்கு பல பெண்களுடன் தொடர்பு இருந்ததும் பல பெண்களை அவர் நிர்வாணமாக வாட்ஸ்அப் காலில் பேசி அதனை அவர்களுக்கே தெரியாமல் ஸ்கிரீன் ரெக்கார்ட் செய்து சேமித்து வைத்துள்ளதும், மேலும் பல பெண்களின் வாழ்க்கையை அவர் சீரழித்து விட்டதாகவும் இனி வேறு யாரு பெண்களுடைய வாழ்க்கையும் அவர் சீரழிக்க கூடாது என்பதால் தான் தான் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாகவும் சந்திரலேகா கூறியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்ட செஞ்சி அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் தற்போது வெங்கடேசனையும் அவருடைய அண்ணனையும் அதிரடியாக கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். பல பெண்களுடன் ஆபாச வீடியோ காலில் பேசிய வீடியோக்களை வைத்திருந்த வெங்கடேசன் மீது அவரது காதலியே செஞ்சி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரளித்து கைது செய்ய வைத்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.